எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அடைக்கவே முடியாத கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அது அனைத்துமே அடைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மைத்ர முகூர்த்தம். அப்படி அந்த மைத்ர முகூர்த்தமானது நமக்கு மாதத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த விதத்தில் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய 4 முக்கியமான முகூர்த்த நேரங்கள் எப்போ, அப்படி அந்த நேரத்தில் நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறை மற்றும் பரிகாரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சிலர் ரொம்பவுமே மனதைரியத்தோடையும் போராட்டத்தோடையும் கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதே ஒரு சிலர் கடன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி தெரியாம மேலும் மேலும் கடன் வாங்கி அந்த கடன் பிரச்சனையானது அவர்களை பாதிப்பதோடு மட்டுமில்லாம வீட்டு உறுப்பினர்களுடைய சந்தோஷத்தையும் பாதிக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நீங்க மூழ்கி தவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மைத்ர முகூர்த்தம். மைத்ர முகூர்த்தம் அப்படின்ற பெயர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் மேற்கொண்டு இருப்போம். ஒரு சிலருக்கு இந்த விஷயம் புதுசாக கூட இருக்கும். அப்படி புதுசாக இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல நீங்கள் மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நமக்கு மாதத்தில் ஒரு சில குறிப்பிட்ட தினங்களில் ஒரு சில நட்சத்திரங்களோடு சேர்ந்து வருவதை தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். பொதுவாக 27 நட்சத்திரங்கள் நமக்கு சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த 27 நட்சத்திரங்கள்ல நமக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் சேரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அனுஷ நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு வர மேஷ லக்ன நேரத்தை தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். ஒவ்வொரு கிழமையோடும் இந்த அஸ்வினி நட்சத்திரமானது வரும். ஆனால் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையோடு அஸ்வினி நட்சத்திர நாள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வரக்கூடிய மேஷ லக்ன நேரத்தில் வர மைத்ர முகூர்த்தத்தில் நம்ம கடனடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது 100% பலன்களை பெற முடிவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி அனுஷ நட்சத்திர நாளன்னைக்கு வரக்கூடிய விருச்சக லக்ன நேரத்தை தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். முன்னாடி சொன்ன மாதிரியே தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அனுஷ நட்சத்திர நாளன்னைக்கு வரக்கூடிய விருச்சக லக்ன நேரத்தில் நம்ம வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடனடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது 100% பலன்களை பெற முடிவதாக சொல்லப்படுது. இப்படி நமக்கு 27 நட்சத்திரங்கள் இருந்தாலுமே இந்த அஸ்வினி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், மேஷ லக்னம், விருச்சக லக்னம் மற்றும் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்குண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யும் பொழுது மனசுல முழு நம்பிக்கையானது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கேது பகவான். அதே மாதிரி மேஷ லக்னம் மற்றும் விருச்சக லக்னத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா செவ்வாய் பகவான். பொதுவாகவே கேது பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கேது பகவானுக்கு உரிய நாளன்னைக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கே உரித்தான மேஷ லக்ன நேரத்துல நம்ம கடனடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது 100% பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது.
இப்போ நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனுஷ நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் ஒரு நீதியரசர். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு பலாபலன்களை தரக்கூடியவர். அப்படி அந்த சனி பகவானுக்கே உரிய நட்சத்திரமான அனுஷ நட்சத்திர நாள் அன்னைக்கு வரக்கூடிய விருஷக லக்ன நேரத்துல, செவ்வாய் பகவானுக்கே உரிய விருஷக லக்ன நேரத்துல நம்ம கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது 100% பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ நீங்க இது வரைக்குமே மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்படுது அப்படிங்கிறதுக்குண்டான காரணத்தையும் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வீட்டு கடனாக இருக்கலாம், நகை கடனாக இருக்கலாம், வியாபார கடனாக இருக்கலாம், இல்லை வண்டி கடனாக இருக்கலாம். எந்த கடனாக இருந்தாலுமே அந்த குறிப்பிட்ட மைத்ர முகூர்த்தம் நேரம் வரும் பொழுது அந்த கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நமக்கு மே மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா 2 முகூர்த்தங்கள் வருது. முதல் முகூர்த்தம் நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. செவ்வாய்க்கிழமை நாளோடு வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம் கண்டிப்பாக நம்ம கடன் முழுவதுமே அடைப்பதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால கட்டாயமாக தவற விடாதீங்க. முதல் முகூர்த்தம் வரக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா மே 7ஆம் தேதி அதிகாலை 4:29 மணிக்கு தொடங்கி 6:16 வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது இருக்கு. அடுத்ததாக இரண்டாவதாக வரக்கூடிய முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா 23ஆம் தேதி மே 23 வியாழக்கிழமை நாளன்னைக்கு வருது. மாலை 5:48க்கு தொடங்கி இரவு 7:59 வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது இருக்கு. இப்படி இந்த 2 முகூர்த்த நேரங்கள்லையுமே நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் பரிகாரம் செய்து வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் சுமை இருந்தாலும் சரி அது அனைத்துமே நொடிப்பொழுதுல தீருவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இது வரைக்குமே மே மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் எப்போ, நேரம் எப்போ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோட தெரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த நேரம் வரும் பொழுது உங்கள் வீட்டு பூஜை அறையில் தனியாக ஒரு அகல் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிட்டு அந்த கவரில் நீங்கள் கடன் பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை திருப்பி தர முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தொகையை இந்த கவருக்குள்ளே போடுவது அப்படிங்கிறத செய்யணும். 100 ரூபாயாக இருக்கலாம், 500 ரூபாயாக இருக்கலாம், 200 ரூபாயாக இருக்கலாம். எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களால் திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தொகையை இந்த கவருக்குள்ளே போடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த தொகையை நம்ம கவரில் போடும் பொழுதும் சரி, அகல் தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுதும் சரி, நம்ம மனசு முழுவதுமே எப்பாடுபட்டாவது இந்த கடன் அடைப்பதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக இந்த கவரினுடைய 4 முனைகள்லையுமே புனுகு தடவுவது அப்படிங்கிறத செய்யணும். புனுகு அப்படிங்கிறது நமக்கு அனைத்து விதத்துலையுமே வெற்றி வாய்ப்பு தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிற காரணத்தால இந்த கவரில் புனுகு தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும்.
இப்படி நம்ம மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக நம்ம இந்த கவரில் முன்கூட்டியே பணம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலைகள். துளசி இலைக்கு அடுத்ததாக நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பொருள். அப்படி அந்த பொருளை நம்ம இந்த கவரோடு சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கடன் அடைப்பதற்கு தேவைப்படக்கூடிய பணவரவை இந்த பச்சை கற்பூரமானது ஈர்த்து தருவதாக சொல்லப்படுது. அடுத்தபடியாக இந்த கவருக்கு மேலே நம்ம யாருக்கு கடன் பட்டிருக்கோமோ, வங்கிகளாக இருக்கலாம் இல்லை தனிநபராக இருக்கலாம், அந்த குறிப்பிட்ட பெயரை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். தனிநபராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவருடைய பெயரை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். வங்கிகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வங்கியினுடைய பெயரையும் கிளையினுடைய பெயரையும் எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் வங்கிகள்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கீங்க, தனிநபர்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக கவர் தயார் செய்து நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே அந்த கவர்லையும் உங்களால் செலுத்த முடியும்னு சொல்லி நினைக்கக்கூடிய தொகையோடும் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்துக்கு பக்கத்துல இந்த கவரை வச்சுட்டு நம்ம மனசுல குலதெய்வத்தையோ இல்லை இஷ்ட தெய்வத்தையோ மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா வழிபாடுகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கவரை நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நமக்கு பணவரவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கி பணவரவு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட நெய்வேத்தியத்தை செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பால் பாயாசமா இருக்கலாம், இல்லை சர்க்கரை பொங்கலா இருக்கலாம், எது உங்களால செய்து வைக்க முடியுமோ அதை செய்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட வழிபாடானது மைத்திர முகூர்த்தத்துல கடன் தீர்ப்பதற்குண்டான வழிபாடு மட்டும்தான் மேற்கொள்ளணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல பண தேவை இருக்கு, அந்த பணவரவு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த தேவைக்காக நீங்க பணவரவு வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தேவையை இந்த கவர் மேல எழுதி அதே மாதிரி நான் முன்னாடி குறிப்பிட்ட அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இந்த மைத்ர முகூர்த்த நேரம் 4 நாட்களையுமே வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம் தொடங்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் அகல் தீபத்தை தயார் செய்யணும். அகல் தீபத்தில் தீபம் ஏற்றுவது, கவரில் பணத்தை போட்டு வைப்பது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தையுமே செய்யணும். முன்கூட்டியே தயார் செய்து வைத்து அதுக்கப்புறமா செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அந்த குறிப்பிட்ட நேரம் வந்ததுக்கு அப்புறமா அகல் தீபத்தை தயார் செய்து அதுக்கப்புறமா தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட வழிபாடை யார் கடன் பட்டிருக்கிறாங்களோ அவங்க மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் 100% பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அடைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்வதற்குண்டான மே மாதத்தினுடைய மைத்திர முகூர்த்த நாட்கள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வழிபாட்டு முறை எப்படி கடைபிடிக்கணுங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.